கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. இன்றைய தேற்றிடும் ஔஷதத்தின் மூலமாக ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை யாத்திராகமத்தின் புஸ்தகம் 24வது அதிகாரம் 16வது வசனம். கர்த்தருடைய மகிமை சீனாய் மலையின் மேல் தங்கியிருந்தது. மேகம் 6 நாள் அதை மூடியிருந்தது. 7ஆம் நாளில் அவர் மேகத்தின் நடுவிலிருந்து மோசேயை கூப்பிட்டார். ஹல்லேலூயா. மோசே ஜனங்களுக்கு உபதேசிக்கும்படியாய் கர்த்தர் கற்பனைகளை கொடுப்பதற்காக மோசேயை சீனாய் மலையில ஏறி வரும்படி சொல்லும் பொழுது கீழ்ப்படிந்து மோசே மலையில் ஏறினார். கர்த்தருடைய மகிமை சீனாய் மலையின் மேல் தங்கியிருந்ததாம். ஹல்லேலூயா. கர்த்தர் அங்கே சீனாய் மலையில இருக்கிறார் என்பதை மோசேக்கு அறிய வைக்கிறார். அவர் அந்த மகிமையை உணர்ந்து கொண்டார். கர்த்தருடைய வல்லமையினால, பிரசன்னத்தினால அந்த மலை நிரப்பப்பட்டதாம். நாமும் கூட கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை சரியான முறையில் கொடுக்கும் பொழுது நாம் எந்த காரியங்களை செயல்படுத்துவதற்காக ஆயத்தப்படுகிறோமோ அந்த காரியத்துல தேவனுடைய மகிமை வெளிப்பட்டு தேவன் தம்முடைய வல்லமையினால் அந்த காரியத்தை நிறைவேற்றி முடிப்பார். உங்களையும் தேவ மகிமை சூழ்ந்து கொள்ளும்.